நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பின் உயிர்களுக்கு வணக்கம். அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். நட்பை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று நட்பு எப்படி, எந்த நட்பு கூடா நட்பு என்பதை கூறியிருந்தார். அப்படியும் நம்மை மறந்து சிலரிடம் நட்பு கொண்டால் அவர்கள் தீயவர்களா நல்லவர்களா என்பதை நாம் எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை கூறுவது கூடா நட்புக்கு முந்தைய அதிகாரத்தில் உள்ள தீ நட்பு என்பது. அது என்ன தீ நட்புன்னு வலை வள்ளுவர் வந்து வள்ளுவ பெருந்தகை அளவு அந்த டைட்டில், அந்த என்னது தலைப்பு யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன் டைட்டில்ங்கிற வார்த்தையை உபயோகிச்சேன்னா, நம்ம நிறைய பேருக்கு தலைப்பு அப்படின்னா தலைப்பு செய்தி மட்டும்தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. ஏன்னா எல்லாம் ஆங்கில வழி இந்த பதிவுகள் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் போட்டு காட்டுங்கள். இந்த பாய் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டு இந்த ஃப்ரெண்டுன்னு குழந்தைகள் வந்து நட்புனா ஏதோ சிரிக்கிறவங்களாம் நட்புன்ட்டு போய் வாழ்க்கையை தொலைச்சிக்கிறாங்க. ஆக இந்த பதிவுகளை வந்து அன்பு கூர்ந்து உங்களை சார்ந்த குழுக்களுக்கு அனுப்புகிறீர்களோ இல்லையோ உங்கள் குழந்தைகளுக்கு போட்டு காட்டுங்க. ஆகவே இங்கு சற்று விழாவரியாக பேச வேண்டியிருக்கிறது. தீ நட்பு, தீ என்ன செஞ்சோம், அது எதை பற்றுதோ அதை தான் சாப்பிட்டு அழிச்சு அழிச்சிரும். அதுபோல இந்த நட்பிலே தீய தீய நட்புகள், தீ எவ்வாறு தன்னை சார்ந்த பொருள்களை, அது பெரிய மரம் காடு எதா இருந்தாலும் அழிச்சு சாம்பலாக்கிடுது இல்லை. அதுபோல எவ்வளவு சான்றோராக இருந்தாலும் எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களை வீழ்த்திவிடும் இந்த தீ நட்பு. ஏனெனில் இது தீ நட்பு. சரி, இவர்கள் எப்படி இருப்பார்கள்? தீய நண்பர்கள், தீயன்னு கூட வள்ளுவர் போடல, தீய நட்பு அப்படி போடல, தீ நட்புன்னார். இந்த தீ நட்பு எப்படி இருக்கும்னா, அதனுடைய முதல் தகுதி நல்ல பண்பு இல்லாதவராக இருப்பார்கள். நம்ம கிட்ட பழகிட்டு என்ன மாப்பிள்ள வீட்டில் எல்லாம் இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க, லைட்டா ஒரு சீப்பு கட்டிங் போடுமா, என்ன நல்ல பண்பு, அவங்க தண்ணி அடிக்கிற பழக்கம் அவங்ககிட்ட இருக்கும்னு அவனுக்கு தெரியாது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்களா, ஒரு சில பெண்கள் கூட தன்னுடைய கணவனிடம் சொல்வதை நான் கேட்க, என்ன எங்கிட்ட சொல்லுவாங்க, என் கணவன் ஒரு வேஸ்ட்டுங்க, ஒரு தம்மு கூட அடிக்க தெரியாதும்பாங்க. அட பாவிங்களா, தம் அடிக்காதவன் கெட்டவனா? இன்றைய தலைமுறை அப்படி பெண்கள். அப்படி அந்த ஒரு நாள் பற்ற வச்சானா முடிஞ்சு போச்சு, அவன் நுரையீரல் வெந்து அப்புறம் புகையிலிருந்து மதுக்கு போய் அப்புறம் கால் வாங்கிய மதுக்கு போய் வாழ்க்கை நாசமாக போச்சு, அவ்வளோதான். மாதம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சி மூவாயிரம் ரூபாய்க்கு தம் அடிக்கிறவங்களாம் எனக்கு தெரியும். அதற்கடுத்து ஒரு தவறான செய்கையுடைய நண்பர்கள். அடுத்தவன் பேக்கெட் நம்ம ஜோப்லேருந்து காசு எடுத்து அவர் செலவு பண்ணுவார். ஆனால் அவர் ஜோப்லேருந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டார். இது வந்து முதல் இலக்கணம். நல்ல பண்பு இல்லாதவருக்கு இலக்கணம் முதல் என்ன வள்ளுவர் கூறுகிறார், நல்ல பண்பில்லாதவர். அதற்கடுத்து உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற வரைக்கும் டீ வாங்கி குடிக்கிற அளவுக்காவது பணம் இருந்தால் தான் பழகுவாங்க இந்த தீ நட்பு. என்ன பெரும் என் அன்பர் ஒருவர் பெரும் மகா கோடீஸ்வரர், ஒரு தீ நட்பு ஏற்பட்டது. பாவம் அவர் அரும்பாடுபட்டு மூன்று தலைமுறையா சேர்த்த சொத்தை இவர் கொஞ்சம் நாடகங்கிடம் போட்டுட்டு இருப்பார், கவிதை எழுதுவார், ஒரு ஆர்கெஸ்ட்ரா நடத்தினார். நல்ல நண்பர், நல்ல பண்புடையவர், எந்த மாதிரி தீய பழக்கமும் இல்லாதவர். அவர் போய் என்ன அருமையாக நாடகம்லாம் போடுறாங்க ஊர்ல எல்லாம் பேசுகிறப்ப ஒரு தீ நட்பு அவருக்கு ஏற்பட்டது. அவர் வாடா திரைப்படம் எடுக்கலான்னு கூட்டி போய் எல்லாம் படம் எடுத்து ஒரு கிட்டத்தட்ட அரை படம் முடிந்த பொழுது இவருடைய தோட்டம், துறவு, நகை எல்லாம் அடமானத்துக்கு போய் கடைசியில் அவருக்கு வறுமை உண்டான பிறகு அந்த நட்பையும் காணோம், அந்த நண்பர் கூட வந்த நண்பர்களையும் காணோம். அவன் அவன் சுருட்டிட்டு ஓடிட்டான். இது திரைப்படம் தயாரிப்பில் மட்டுமல்ல, நம் வாழ்வில் கூட என்ன நண்பா வா நண்பா, என்னுடைய சோன் சோக்கு சோன் சோ பிரச்சனை, அது என்ன சோன் சோவா, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அது கொஞ்சம் பணம் வேணும், கொஞ்சம் ஃபைனான்ஸில் வந்து சைன் பண்ணுங்க. நல்ல நட்பு நீங்கள் கையெழுத்து போட்டீங்களா அந்த கடனை கட்டிடும். இந்த தீ நட்பு என்ன பண்ணா கடன் வாங்கின பிறகு உங்கள் கண்ணிலே பட மாட்டார். செல்வம் உண்டாகும் பொழுது உடனிருந்தும் செல்வம் இழந்ததும் நம்மை விட்டு விலகக்கூடியதும் இந்த தீ நட்பின் இரண்டாவது பண்பு. மூன்றாவது பண்பு, மூன்றாவது இலக்கணம் இந்த தீ நட்புக்கு இருக்கிறது. அது அதை விட ஆபத்தானது. அவனுக்கு காரியம் ஆகணும்னா நம்ம காலில் விழுவான், நம்ம கடவுளாக்குவான். காரியம் முடிஞ்சிச்சுன்னு வச்சிங்களே, நீங்க அவன் கண்ணுலயே தெரிய மாட்டீங்க, காத்துல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க உருவம் அவன் கண்ணுக்கே தெரியாது. இது மூன்றாவது இலக்கணம். நான்காவது இலக்கணம், ஆபத்தில் நமக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டுருச்சு. நான் சமீபத்தில் என் வாழ்க்கையில் உணர்ந்தது, எனக்கு நிறைய நண்பர்கள் இல்லையா, எல்லாருக்கும் தெரியும், என்னை சுற்றி நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. அதுல ஒரு சில நட்பு என் அருகிலே எப்பொழுதும் இருக்கும். சொக்கரையா உனக்கு என்ன சொக்கு அப்படின்ட்டு இருக்கும். திடீர்னு தொண்ணூத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கடுமையான வறுமை வந்து என்னுடைய கம்பெனி இயந்திரங்கள்லாம் தெருவில் கிடக்கு, ஆபத்து.
என்ன ஒருத்தருமே உதவல சாமி. அப்பதான் புரிஞ்சிட்டேன், ஓ இதுதான் தீ நட்பா. எல்லாம் விலகிட்டாங்க ஆபத்தில். அது உயிராபத்தை விட பேராபத்து, பொருளாதாரத்தை இறந்து தெருவில் நின்று ஒருவன் வாழ்வதை விட இறந்து விடலாம். அதனாலதான் பெரும் செல்வந்தர்கள் போய் வறுமை வந்துட்டா கடங்கடாயிட்டா செத்து போயிடறாங்க, வாழக்கூடாது. ஆனால் அடியேனும் அந்த நிலையில் இருந்த பொழுது நல்ல நட்பு வந்து காப்பாத்துச்சு. அது அப்புறம் நான் நட்பை பற்றி சொல்லும் பொழுது அதை பேசலாம். அந்த ஆபத்தில் விலகு விலகுவார்கள். இது தீ நட்பினுடைய மூன்றாவது அடையாளம். நாலாவது ஒரு நட்பு இருக்கு. நாம் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி பேன்னு படுத்துட்டு இருப்போம். என்ன, நம் குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தர் நம்ம கூட இருப்பாங்க. பெரும்பாலும் பிள்ளை குட்டி இருந்தால் இருப்பாங்க. அவங்க கூட க அதாவது அட்டவணை போட்டு தான் நம்மளை பார்த்துக்குவாங்க. என்ன, நான் தூங்கிட்டு வரேன் நீ பார்த்துக்க, நீ தூங்கிட்டு வா நான் பார்த்துக்கிறேன், இப்படித்தான். ஆனால் நல்ல நட்பு இருந்ததுன்னா பெரும்பாலும் அது தூக்கத்தை பார்க்காது, சோத்தை பார்க்காது. நம் துன்பத்திலிருந்து அந்த நோயிலிருந்து வெளியே வர்ற வரைக்கும் அதை என்ன பண்ணும், நம் உடன் இருந்து பாதுகாக்கும். உங்களுக்கு உடல்நலம் சரியில்லாத போயிடுச்சு, ஒரு துன்பம் வந்துருச்சு, அந்த துன்ப நேரத்தில் உங்களுக்கு உதவாத நட்பு தீ நட்பு. அதற்கடுத்து கண்டவங்களெல்லாம் பழகுது, அறிவே இல்லாத முட்டாள்களாக இருப்பான் அவங்க கூட பழகிறது. இந்த முட்டாள்களோட பழகுனா என்ன ஆகும்னா, அவன் தேவையில்லாத நம்மளை எங்கேயாவது கோத்துட்டு போயிடுவான். கோத்துட்டேன்னு இந்த இதெல்லாம் பார்த்தீங்களா, தூண்டில்ல மீனை கோ புழுவை கோப்பாங்க தெரியுமா? எங்கள் மேட்டூரில் காவிரியில் போனால் முதல்ல புழு கோத்துருந்தாங்க, இப்போ சின்ன மீனை கோத்து விட்றாங்க. நம்ம துடிக்கிறதே அந்த மீன் துடிக்கிறதை இவன் வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான், ஏன்னா பெரிய மீன் மாட்டை. அதுபோல் இந்த அறிவற்ற பேதையின் நட்பு நம்மளை எங்கேயாவது கோத்து விட்டு அது ரசிச்சுக்கிட்டு இருக்கு. ஆக அது தீ நட்பின் இலக்கணம். அடுத்து அவருடைய சொந்த மகிழ்ச்சிக்காக மட்டும் நம்ம கூட பழகுபவர். நம்ம எந்த சூழ்நிலை இருக்கமோ என்னவோ அதை பற்றியெல்லாம் அது யோசிக்காது. அது வந்து நம்மகிட்ட பேசிட்டு ஜாலியா வாடா சினிமாவுக்கு போகலாம் அப்படி, நம்மகிட்ட காசு இருக்கா என்ன எதுவும் தெரியாது. நம்மளே கூட்டிகிட்டு போய் நம்மளையே டிக்கெட் எடுக்க வச்சு, இல்லை நம்மளையே பூங்கா கூட்டி போய் அப்படியே அது சந்தோஷப்பட்டுட்டு என்ன நம்மக்கிட்ட தேவையான அதுக்கு தேவையான சிலதெல்லாம் நம்மக்கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டு, நமக்கு நம்ம ஏதோ மனசோர்வோடு அவர்கிட்ட பேச போனால் அவர் நல்ல நிலையில இருந்தால் கூட, ஒரு சந்தோஷமா இருந்தால் கூட, இல்லைம்மா இன்னொரு நாளைக்கு வாய நண்பா, என்ன நண்பா சூழ்நிலை தெரியாம அப்படின்னு சொல்றான்ல, சொந் தன்னுடைய மனமகிழ்வாக மட்டும் பழகி நாம் நம்முடைய மன துன்பங்களை பகிர்ந்து கொள்ள செல்லும் பொழுது நம்மை ஒதுக்குகிறார்கள் அல்லவா, அவர்கள் தீ நட்பு. அடுத்து நான் இன்னைக்கு கம்பெனியில் முக்கியமான ஒரு வேலையாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க. காலையில் வந்து மதியம் என்னுடைய பொழப்பு கெடுக்கிற மாதிரி வீணாக வந்து உட்காந்துட்டு அவருக்கு வேலை வெட்டி இருக்காது. நம்ம ஏதோ முக்கியமான வேலை வந்து மணிக்கணக்காக போட்டு பிளேடு போட்டுட்டு இருக்கிறது. அது என்ன பிளேடா? நான் எல்லாம் எங்கள் ஊர் பாஸ் அது. ஏய் அவர் மொ மொன்ன பிளேடுறா, வந்து அறுத்து தள்ளிடும், பொழப்பு கெட்டு போடும், வீணாக பொழுதுபோக்க வரான்டா அப்படிம்பாங்க. அப்படி நம் செயலை கெடுக்கும்படி வீணாக பொழுதுபோக்குவதற்காக நம்ம கூடிய பழகு பத்தியா, அந்த பழகக்கூடிய நட்பு தீ நட்பு. அடுத்து ஒரு இலக்கணம் இருக்கும் இந்த தீ நட்புக்கு. அது வந்து சொல்றது ஒன்று செய்யறதா ஒன்று இருக்கும். நண்பா நீ வெயிட் பண்ண நண்பா, நான் வந்துடுறேம்மா, வரவே மாட்டான். அப்புறம் நம்ம சலிச்சு போய் நம்ம வேலையை பார்த்துருவோம். அப்புறம் ஒரு நாள் வந்து சாரி நண்பா, எனக்கு ஒரு வேற வேலை இருந்தது, வேற வேலை இல்லை, இவன் கூட போய் அவன்டா சாவறது அப்படின்ட்டு வரமாட்டானுங்க. அவன் பெரிய சத்தியகீர்த்தி ஆட்டம் பேசுவான், ஆனால் செயல் வந்து அப்படி இருக்காது. சொல் வேறு செயல் வேறாக இருப்பது தீநட்பின் இன்னொரு இலக்கணம். அதற்கடுத்து பார்த்தீர் என்றால் நம்ம வீட்டுக்கு வருவான், ஆயா பிள்ளையா பழகுவான், அப்படி பழகுவான். பார்க்குறீங்களா, ஐயோ இவங்க மாதிரி நட்பே யாரும் கிடையாதுன்னு பேசிக்குவாங்க. வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கிற நம்ம குடும்ப ரகசியங்கள்லாம், நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைலாம் தெரிஞ்சுக்கிட்டு பொது இடத்துல போய் சொக்கருக்கு ஆயிரம் பிரச்சனைப்பா, அவர் சும்மா பந்தா பண்ணிட்டு தெரியுறாருமா. நம்மோடு வீட்டில் பழகும் பொழுது நட்புரிமை போல பேசி பொது இடத்தில் நம்மை பழிப்பவர். இது ஒரு இலக்கணம். ஆக என் அன்பின் உறவுகளே, தீ நட்பு, நல்பண்பு இல்லாதவர், செல்வம் நம்மிடத்து இருக்கும் பொழுது பழகி இல்லாத பொழுது நம்மை இகழ்ந்து விலகுபவர், தன்னுடைய ஆதாயத்திற்காக மட்டும் நம்முடன் பழகுபவர், ஆபத்தில் நம்மை விட்டு விலகுபவர், துன்பத்தில் உதவாதவர், அறிவற்ற பேதை, தன்னுடைய மனமகிழ்ச்சிக்காக மட்டும் பழகி நம்முடைய மனமகிழ்வை பற்றி கவலைப்படாதவர், நம் செயலை கெடுக்கும்படி வீண் பொழுதுபோக்க நம்மோடு பழகுபவர், சொல்லொன்று செயலொன்றாக இருக்கக்கூடியவர், நம்மிடம் நன்றாக பழகிவிட்டு நம்மை பற்றிய பொது இடத்தில் இழித்து பழி கூறுபவர், இவர்களெல்லாம் தீய நண்பர்கள். ஆகிய நண்பின் உறவுகளே, வள்ளுவ பெருந்தகை வகுத்திருக்கிறார் தீய நட்பு எப்படி இருக்கும் என்று.
உணர்வோம். தீ நட்பு நம்மை சுற்றி இருக்குமானால் தீயை தீயிடம் பாதுகாப்பாக பழகலாம். ஏனெனில் சில இடங்களில் தீ தேவைப்படுகிறது. ஆனால் தீயை போய் நாம் தொட்டுவிட்டால் சுட்டுவிடும், நன்றாக பற்றிவிட்டால் எரித்துவிடும். உணர்ந்து வாழ்வோம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.